கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் கரும்பாட்டூர் தென்தாமரை குளம்பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இது பற்றி விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், காலையிலிருந்து தற்போது அந்த பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பொழிவானது இருக்கிறது, எந்தெந்த பகுதிகளில் நீர் சூழ்ந்திருக்கிறது, மக்கள் எந்த அளவிற்கு இதனால் அவதி அடைந்துட்டு இருக்காங்க?
கண்டிப்பாக. அதாவது நேற்று இரவு முதல் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தொடர்ந்து விடிய விடிய மழை பெய்து வருகிறது. இதுல வந்து குறிப்பா சொல்ல போனா குமரிமுனை, அகதீஸ்வரம், கொட்டாரம், திட்டுவிளை, தோவாளை, தடிக்கார கோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து கனமழை பெய்கிறது. இதுல வந்து குறிப்பா தரிசனங்கோப்பு, திட்டுவிளை இந்த பகுதிகள் வந்து மிகவும் தாழ்வான பகுதிகள். இங்கு வந்து உடனடியாகவே சிறிது மழை பெய்த உடனே சாலைகள் அதிக அளவு வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடுகிறது. குறிப்பாக கரும்பாட்டூர், தெற்கு தாமரை குளம் பகுதிகளில் வந்து வீடுகளில் வந்து மழைநீர் வந்து சூழ்ந்துள்ளது. இதனால் வீடுகளில் உள்ள மக்களை வந்து அவங்களுடைய அன்றாட தேவைகளான பால், உணவு வகைகள் வாங்க வாங்குவதை கூட வெளியே செல்ல முடியாத ஒரு அவதியான நிலையில் இருக்கிறார்கள். இதே போல் கொட்டாரம் அருகே உள்ள பெருமாள்புரம் பகுதியில் உள்ள அகதிகள், இலங்கை அகதிகள் வாழ்விடமான வாழ்விடத்திலையும் மழைநீர் சூழ்ந்துள்ளது. அவர்களை பாதுகாப்பான மாற்றிடத்துக்கு நிர்வாகம் சார்பாக அனுப்பி வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். மேலும் கீரிப்பாறை, காளிகேசம் போன்ற மலை கிராமங்களிலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக வந்து மக்கள் வந்து ஒருவித அச்சத்திலே இருக்கிறார்கள். மேலும் தொடர்ந்து கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் மாவட்ட நிர்வாகமானது பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக தீயணைப்பு துறை சார்ந்த வீரர்கள் இருந்து மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள வருவாய்த்துறை எல்லாருமே தயார் நிலையில் இருந்து வருகிறார்கள். தொடர்ந்து மழை இன்றும் நாளையும் கனமழை இருப்பதனால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அந்தந்த பகுதியில் உள்ள ஊராட்சி பகுதியை சார்ந்த நிர்வாகிகளும் எடுக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.